Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். 23/5/2025 வெள்ளிக்கிழமை. ரைட்டு, வெள்ளிக்கிழமை பக்ரீத் சந்தை ரொம்பவே களை கட்டி இருக்கு. பாத்தீங்கன்னா வண்டிகள் ஏத்த இறக்க எல்லாம் நெருக்கா இருக்காங்க. குட்டிகள் வாங்குறதுக்கு நிறைய வந்திருக்கு. குட்டிகளும் நிறைய வந்திருக்கு. விதவிதமான குட்டிகள் வந்திருக்கு செம்மறியிலே. இதெல்லாம் ஏகப்பட்ட குட்டிகள் உள்ள வந்திருக்கு. குட்டிகள் வாங்க விற்க ஜோரா நடந்துகிட்டு இருக்கு. உள்ள போய் எவ்வளவு குட்டிகள் வந்திருக்கு, எப்படி விலை சொல்றாங்க, எப்படி விலையை குறைச்சு வாங்குறாங்க அப்படிங்கிறத ஃபுல்லா கேட்க போறோம். வாங்க போலாம். ஏங்கப்பா, இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல இதுதான் டாப்பு பொழுக்கு. என்ன வசமான கிடா, நல்ல புளியம்போர் கிடா, நல்ல உயரம், காயடிச்ச கிடா.
ஆமாம் ஆமாம்.
பல்லுலாம் எத்தனை இருக்கு?
6 பல்லு.
6 பல்லு. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடான்னு இருக்கும்?
2 வயசு.
2 வயசு. 2 வயசுல 6 பல்லு கிடா, காயடிச்ச கிடா. இதெல்லாம் எங்க வாங்குனது இந்த குட்டிலாம்?
இது புளியம்புத்தூர் வாங்குனது. புளியம்புத்தூர்.
புதியம்புத்தூர்ல வாங்கினதுன்னு.
ஆ,
சரி, அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் வளர்த்துருக்கீங்க.
வளர்த்துருக்கோம்.
சரி, இப்போ இது விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
விற்பனை தான்.
சரி, என்ன விலைன்னு சொல்றீங்க?
40 ரூபா சொல்கிறான்.
சொல்றது 40,000 சொல்றது.
ஆமாம், 34 ரூபாய்க்கு கேட்டாங்க.
கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு? சரி, விட்டுட்டியெல்லாம் உடலையா? இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
இன்னும் விடலை. இன்னும் ஒரு 2000 ரூபாய் சேர்த்து விட்ருவோம்.
36ன்னா கையில கொடுத்துடலாம். வா, இதே மாதிரி எத்தனை கடை வச்சிருப்பீங்க வீட்டுல?
இன்னும் 2 கடை ஆடுது.
கடை தான் வாங்கி வளர்த்துருக்கீங்க, காய் அடிச்சு.
கிடா தான், ஆடு இருக்கு, ஆடு கொடி ஆடு எல்லாமே வச்சுருக்கோம். ஆடு
இதெல்லாம் எங்க கிடக்கு? எந்த ஊர்ல கிடக்கு? உங்க ஊர் அழகர் கோயில் பக்கம் இந்த கிடா கிடக்குங்க.
அழகர் கோயில் பக்கம் கொப்பளம்
இட மதிப்புல என்னென்ன இருக்கும்? அதெல்லாம்
ஒரு 65 கிலோ.
இருக்கும்ண்ணா. நல்லா வளர்த்துருக்கீங்க. தீனி தீனி கரெக்டா போட்டிருக்கீங்க.
நல்லா மேய தீவனங்கள் பூச்சி வைப்போம் கொஞ்சம்.
செம்மையா வளர்த்துருக்கீங்க.
ஆமாம்,
ஆனா இந்த கிடா வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணுங்க, நம்பர் வச்சு கான்டாக்ட் பண்ணுங்க.
நம்பர் சொல்லுங்களேன்.
நம்பர்.
எவ்வளோண்ணே? இந்த கிடா வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க. இது போக இன்னும் 2 கிடா கிடக்கா?
ஆ.
இது போக இன்னும் 2 கிடா கிடக்குங்க. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம திருப்பூர்.
திருப்பூரா?
ஆமாங்க.
திருப்பூர்னா ரொம்ப தூரமாச்சே, எவ்வளவு கிலோமீட்டரு?
ஒரு 250 கிலோமீட்டர் வருங்க.
சரி, குட்டியை வாங்கிட்டு எப்படி கொண்டு போவீங்க?
கார்ல வந்துருக்கோம், கார்ல எடுத்துட்டு போயிடுவோம்.
ஓ, கார்லையா? எத்தனை குட்டி பிளான் பண்ணி வந்தீங்க?
நம்ம சும்மா வந்துச்சுங்க, பக்ரீத்துக்கு எடுக்க வந்துச்சுங்க. குட்டி நல்லா இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்து எடுத்துச்சு.
சரி, பக்ரீத்துக்கும் வாங்கியாச்சா அப்போ?
பக்ரீத்துக்கு நம்ம திருமங்கலத்துல பிடிச்சாச்சு.
சரி
எதுப்பா ஒன்று ரெண்டு குட்டி வேணும்னு வந்துச்சுங்க.
சரி
பெருவெட்டு எதுவும் இல்லை, அதனால நம்ம குட்டி வந்து பிடிச்சிருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துச்சு.
சரி. திருப்பூர்ல இருந்து இங்க வந்து குட்டி வாங்க வேண்டிய தேவை என்ன, அவசியம் என்ன இருக்கு?
குட்டி வரத்து நிறைய இருக்குண்டாங்க.
சரி,
அதனால உங்க வீடியோ நிறைய பார்த்துருக்கு, குட்டிலாம் நிறைய வந்துட்டு இருக்குங்க. அதான் இந்த வருஷம் பார்த்தேன்.
இல்ல குட்டிகள் தரமா இருக்குமா இல்ல எப்படி ஆசைக்கா?
குட்டி எட்டயபுரம் குட்டினா கொஞ்சம் அது ஒரு பேர் இருக்குங்க, குட்டி நல்லா இருக்கும், அதனால அதுக்காக வந்ததுங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமாங்க
இது ரெண்டு வெள்ளை போட்டு வாங்கியிருக்கீங்கண்ணே.
ஆமாங்க
இது ரெண்டு கிடா குட்டி. இது ஒரு 2-2.5 மாசம் இருக்கும்ண்ணே.
ஆமா, 2 மாசம்.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
12 சொன்னாங்க, 11க்கு முடிச்சிச்சுங்க. 11.
11, 5500 ரூபா ஒரு குட்டி.
ஆ ஆமாங்க.
விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு அங்கிருந்து இங்க வந்து பாக்குறது?
விலைவாசி பக்ரீத் எல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது, கூடுதலாக தான் இருக்குங்க.
கூடுதாப்புல தான் இருக்கு. சரி சரி. நம்ம சேனல் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கானே?
கண்டிப்பா. நான் உங்க சேனலை பார்த்தா எட்டயபுரமே வந்தாங்க. நம்ம திருமங்கலத்திலே முடிச்சிருவோம். உங்க சேனலை பார்த்தா எட்டயபுரமே வந்ததுங்க.
சரி சரி சரி. உங்க பேரு?
என் பேர் அஃப்ரக்தீன்.
நன்றி நன்றி. வாங்கியிருக்கா?
வாங்கிடுங்க.
எவ்வளவு?
அண்ணா 23
23 சொன்னது.
சொன்னது 25 சொன்னாங்கண்ணே.
சரி, 23.
23 முடிஞ்சது.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
திருப்பூர்லேருந்து வர்றது.
திருப்பூர்ல இருந்து. இப்பதான் சந்திச்சேன் உங்க நண்பரை.
ஆமாங்க.
உங்க பேர் என்ன?
நவாஸுங்க.
நவாஸ். இந்த சந்தையில இந்த குட்டிகள் வாங்கணும்னே வந்தீங்களா அப்படி?
ஆமாங்க.
ஏன் அப்படி திருப்பூர்ல இருந்துங்க?
இது எட்டையாபுரம் ஆடு வாங்கணும்னு வந்தோம்.
இந்த பொட்டுக்கள் கிடைக்காதாப்பா திருப்பூர் லைன்ல?
அங்கே இருக்கு, ஆனால் இந்த அளவுக்கு இல்லை.
இந்த அளவுக்கு இருக்காது. சரி, விலைவாசி எல்லாம் எப்படின்னு இருக்கு அங்க இருந்து வந்து வாங்குறது?
அங்கே இருக்கு, இங்கே கொஞ்சம் பரவாயில்ல,
நம்ம வீடியோல பாக்குறதுக்கும் நேர்ல பாக்குறதுக்கும் சந்தை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அதே மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி, திருப்திகரமா முடிஞ்சுதா?
இப்போ வீடியோ பார்த்து நாங்கள் வந்தது.
அப்படியா?
ஆமாம், வார வாரம் பார்த்துருவோம்.
சரி சரி சரி. ஆனா என்ன ஒரு குட்டி தான் வாங்கிருக்கீங்களா?
2 ஊட்டி வளர்ப்புக்கு வாங்கியிருக்கேனே, 20 ஊட்டி குர்பானிக்கு வாங்கியிருக்கேன்.
சரி, ஓ, 2 வளர்ப்புக்கு 20 குர்பானிக்கு.
குர்பானி இளையாங்குடிண்ணே, சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? இளையாங்குடி. சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு ஆடுகள் வரத்து?
நல்லா இறக்கம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வரத்துலாம் நல்லா இருக்கா? விலை எல்லாம் குறைக்க முடியுதா?
விலை குறைக்கிறாங்க, விட்டு கொடு.
குறைக்கலாம். சரி, இது கரும்பொட்டு இன்னொன்னு செம்பொட்டு வாங்கியிருக்கீங்க.
இன்னொன்னு அந்த செம்பொட்டு அங்கே போகுது.
இதெல்லாம் எந்த ஜோடி எவ்வளவுக்கு முடிஞ்சது?
இது வந்து 11 ரூபாய்க்கு வாங்கினேன் ரெண்டும் வளர்ப்புக்கு.
ஜோடி 11, 5500 ரூபாய்க்கு ஒரு குட்டி.
5500.
குர்பானிக்கு வாங்குறதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் வாங்குனீங்க?
குர்பானிக்கு வாங்கினது வந்து 15,000 கிரயத்துக்கு வாங்கினேன்.
எவ்வளவு ஒரு குட்டி? 15.
ஒரு குட்டி 15, 20க்கு மேல வரும்.
இட மதிப்பு என்ன வரும்?
20 ஒட்டி வரும், 18 20 வரும்.
20. ஓரளவு பரவாயில்லாம நெருக்கி முடிச்சிருக்கீங்களா? பரவாயில்லையா? சரி சரி. அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க திண்டுக்கல் மாவட்டம் கல்யாடிப்பேட்டில இருந்து வரோம்.
எவ்வளவு குட்டிகள் இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க வாங்குறாப்ல?
நீ 15 குட்டி வாங்கலாம்னு வந்தோம்.
சரி,
இவ்வளவுதான் வாங்க முடிஞ்சுச்சு.
எத்தனை வாங்கிருக்கீங்க?
விலை 10 வாங்கியிருக்கோம்.
10. எல்லாமே கடா குட்டி தான்.
எல்லாமே கடா குட்டி தான்.
இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்?
பூரா 4 மாசம் குட்டி இருக்கும்.
4 மாச குட்டி.
ஆமா,
சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? எப்படி எவ்வளவு குட்டிகளை பார்த்தீங்க?
சந்தை காலைல 6-7 மணிக்கே கிளம்பிட்டோம் ஊர்ல.
சரி,
இங்க இப்பதான் ஒரு 9 மணிக்கு வந்தான்.
சொந்த வண்டியை பிடிச்சி வந்தீங்களா?
சொந்த வண்டியை பிடிச்சி வந்தோம்.
சரி, இதெல்லாம் எப்படி கேட்டீங்க? எப்படி சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
விலை 16 ரூபா சொன்னாங்க.
சரி,
18 எவ்வளோன்னு முடிச்சா 13,500 முடிச்சான்.
8 to 16,000 சொன்னாங்க, 13,500க்கு முடிஞ்சிருக்கு ஜோடி.
ஆமா, 13,500.
இது என்ன வளர்ப்பு? பக்ரீத் வளர்ப்பா இல்ல டக்குன்னு ஒரு 500 ரூபா கிடைச்சா கொடுத்து முட்டுக்காக வளர்க்குறதுன்னா?
இது சண்டைக்காக வளர்க்குறது. ஆமா,
அப்ப 2-3 பேத்துக்கு போதா இதுல குட்டி?
இல்ல ஒரே ஆளுக்கு தான், நமக்கு தான்.
ஒரே ஆளுக்கு. இப்ப நிறைய வளர்த்து வச்சிருப்பீங்க.
ஆமா, நிறைய வளர்க்குறது.
சரி சரி. எப்படி தேர்ந்தெடுப்பீங்க முட்டுக்காக வளர்க்குறது?
நல்ல நிறம் இதெல்லாம் பார்த்து நல்லபடியா இருப்பான்.
நிறம்
நிறம், தலை, தலைக்கணா.
எல்லாம் சரியா இருக்கணும்னா.
ஆமா,
இந்த திருமங்கலத்தை விட்டுட்டு இந்த சந்தையை கேட்ச் பண்றதுக்கான காரணம்
இல்லைங்க ரேட்டு கம்மியா இருக்கும், குட்டி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா வந்தா ஆனா ரேட்டு ஒண்ணு கூடத்தே இருக்கு.
சொன்ன மாதிரி இருந்து சும்மா சொல்லிட்டாங்களோ?
சும்மா சொல்லிட்டாங்க போல.
சரி சரி.
பூரா உங்க சேனலை பார்த்து வந்தான், கம்மியா இருக்கு கம்மியா இருக்குன்னு.
குறைக்க முடியுதா விலை?
எல்லாம் கொஞ்சம் குறைக்க முடியுது.
குறைக்க முடியுது. சந்தைக்கு இன்னைக்கு நெல்லூர் ஜுடுபி வந்திருக்கு. அப்படியே மயிலம்பாடிக்கு டூப்பு, அடிகருப்பு, சைஸ்ல பெருசு. அப்படியே தீவனத்தை போட்டீங்கன்னா அப்படியே மீட்டா கன்வர்ஸ் ஆகுறது நெல்லூர் ஜுடுப்பி. நம்ம சென்னை டு ஆந்திரா பார்டர்ல நிறைய வளர்ப்பாங்க. இந்த நெல்லூர் ஜுடுப்பிக்குன்னே தனி ரசிகர்கள் உண்டு. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்குடா?
ஒரு வருஷத்துக்கு தானா?
ஒரு வருஷம் தான். பல்லு அப்ப 2 பல்லு தான்.
ஆமாண்ணா, 2 புல்லு தானா?
2 பல்லு. கொம்பு உருவி இருக்கா? அப்படி ஒரு நேரம் உருவி இருக்கும்ண்ணே.
கொம்பு ஆமாண்ணா.
சரி சரி. இதெல்லாம் இட மதிப்புன்னா என்னென்ன இருக்கும் அதெல்லாம்?
இது
75 கிலோ இருக்கும்ண்ணே. ஒரு குட்டி 75 கிலோ இருக்கும் உயிரிட. செம்மையா இருக்கு, நல்ல ஜெய்ஜாண்டிக்கா இருக்கு. இதே குட்டி அதே நம்ம நாட்டுக்குட்டி அந்த இருக்கு, அது அதுக்கு கீழே தான் இருக்கு. அவ்வளவு பெருசா இருக்கு, நல்ல பெருசா இருக்கு. உயரத்தை முழு உயரத்தை காட்ட முடியல. எவ்வளவு சொல்றீங்க? எந்த ஊர்ல குட்டி கிடக்கு?
ஏன்னா 70 ரூபா சொல்றானா.
ஒரு குட்டி ஒரு ரெண்டும் சேர்த்து 70,000.
ஆமாண்ணா. இல்லண்ணா ரெண்டு சேர்த்துண்ணா 70ண்ணா.
ஒரு குட்டி 35,000 தான் சொல்றீங்க.
ஆமாண்ணா.
எந்த ஊர்ல கிடக்கு?
திருச்சிராப்பள்ளி மாவட்டம்ண்ணா.
திருச்சி.
ஆமாண்ணா, திருச்சிண்ணா.
திருச்சி. இந்த குட்டி இந்த சந்தையில விற்கலைன்னா உங்களுக்கு நான் நம்பர் தரேன். இந்த குட்டியை நீங்க அங்க திருச்சி சைடு யாரும் தேவைப்பட்டவங்க வாங்கிக்கலாம். சூப்பரா இருக்கு. 35 தான் சொல்றாங்க. நீங்க உங்க திறமையை பொறுத்து பார்கெயின் பண்ணி பேரம் பேசி நீங்க வாங்கிக்கலாம்.
தென்காசி மாவட்டம் வல்லத்துல இருந்து வரோம்.
சூப்பர் சூப்பர் கடா வாங்கியிருக்கீங்களே.
ஆமா, மொத்தம் 3 கடை வாங்கியிருக்கோம் பக்ரீத்துக்கு.
மொத்தம் எத்தனை? 1, இது 2, 3.
2.
3 சூப்பர் சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா, பொட்டு கடையில தான் வாங்கியிருக்கேன்.
ஒண்ணு போல இருக்கு. எல்லாமே பொட்டுக்கடால தான் வாங்கியிருக்கீங்க. பல்லுலாம் எப்படி இருக்கு எல்லாத்துக்கும்?
பல்லு எல்லாம் 2 பல்லு தான்.
எல்லாத்துக்கும் 2 பல்லு தான்.
2 பல்லு தான்.
இதெல்லாம் கொம்பு எத்தனை நேரம் உருவி இருக்கும் நீங்க கையில வச்சிருக்குது?
எல்லாத்துக்கும் ஒரு கொம்பு உருவனது.
அவ்வளவுதான்.
ஆமா,
சரி, இது என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
3 ஒன்றரை ஒரே கிரயத்துல முடிஞ்சிருச்சு. 21.5க்கு.
ஒரே வியாபாரிட்டியா?
ஆமா, 21,500க்கு 3 ஒரே போல முடிஞ்சிருக்கு.
ஒரே வியாபாரிட்ட.
ஒரே வியாபாரிட்டா.
எவ்வளவு குறைக்க முடிஞ்சது உங்களால?
25 சொன்னாங்க, ஒரே கிரயத்துக்கு வச்சு 21.5 முடிச்சிருக்கு.
சரி, 21.5. இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா இல்ல குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சா?
ஆமா, குட்டிக்கு பிடிச்சிருக்கு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. கெட்டினா தோரணே இருக்கணும்.
ஆமா, அவ்வளவுதான்.
சரி, என்னதெல்லாம் செக் பண்ணி வாங்குனீங்க குர்பான் கொடுக்குறதுக்கு?
குர்பானிக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது. ஆமா, நெத்தி புண்ணு எதுவும் இருக்கக்கூடாது.
குறைன்னா என்னென்ன குறைலாம் நீங்க பாப்பீங்க? சரி,
ஆமா, விதை எதுவும் எல்லாம் கரெக்டா இருக்கணும்.
விதையோட இருக்கணும்.
விதையோட இருக்கணும், 2 விதை இருக்கணும்.
சரி,
கை கால் வந்து கரெக்டா இருக்கணும். எதுவும் கூச்சமா இருக்கக்கூடாது.
ஆ ஆ அது மட்டும் இருந்தா போதும், பிடிச்சிடலாம்.
குட்டி நல்லா இருந்தா போதும். ஆமா,
மொத்தம் எத்தனை பிடிக்க வந்தீங்க, எத்தனை பிடிச்சிருக்கீங்க?
இன்னும் 2 பிடிக்க வந்திருக்கு. 5 ஒண்ணு பிடிக்க வந்தோம். ஆமா, இன்னும் 2 3 பிடிச்சிருக்கு. இன்னும் 2 பிடிக்கணும்.
2 பிடிக்கணும்.
2 பிடிக்கணும்.
சரி, இன்னைக்கு எப்படி சந்தையோட நிலவரங்கள் எப்படி இருக்கு? விலைவாசி, குட்டிகள் வரத்து?
சந்தையோட விவரம் பொருளுக்கு தக்கன துட்டு ஐயா, பொருளுக்கு தக்கன துட்டு. ஆமா ஆமா, பொருள் இது குறைச்சு கேட்டா தரத்தான் செய்தாங்க, தரமாட்டோம்லாம் சொல்ல மாட்டாங்க.
தரத்தான் சார். ஆனா வியாபாரியா எப்படி?
இல்ல வீட்டுக்கு தான்.
வீட்டுல வளர்ப்பாளர்கள். இது வாங்கியிருக்கா, விற்க கொண்டு வந்திருக்கா?
இல்ல வாங்குறதுக்கு தான் வாங்கியிருக்கோம்.
இதை வாங்கியிருக்கீங்க. இவ்வளவு பெரிய கடை வாங்கியிருக்கீங்களா, என்ன தேவைக்காக?
குறவு கொடுக்குதான்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்க தென்காசி மாவட்டம் வடகரையிலேருந்து வரோம்.
வடகரையில இருந்து ஒவ்வொரு பக்ரீத்துக்கும் ஏகப்பட்ட குட்டிகள் இந்த சந்தையில இருந்து போகுது.
பக்கத்துக்கு வருவோம். ஆமா, நிறைய பேர் வருவாங்க. எங்க ஊருக்காரங்க இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இப்போ.
அப்படியா? சரி சரி. நீங்க எதிர்பார்த்து வந்தது எப்படி? செம்மறி வாங்கணும்னு வந்தீங்களா வெள்ளாடு?
இல்ல வெள்ளாடுக்கு தான் வந்தோம்.
ரெண்டு வசமான கன்னி கடா பிடிச்சிருக்கீங்களே, ஒரு செங்கன்னி ஒரு பால் கன்னி மாதிரி.
ஆமா ஆமா.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடானே?
ஆனா விலை தான் ஓவரா இருக்கு.
எல்லாம் ஓவர், எதிர்பார்த்ததோட கூட போகுது.
ஓவர் எதிர்பார்த்த விட அதிகமாக தான் இருக்கு விலை.
ஒரு கிலோ கறி என்ன ரேட்டுக்கு வந்துருது?
ஒரு கிலோ கறி இப்போ 1000 ரூபாய்க்கு மேலே போகுது.
1000 ரூபாய்க்கு மேல போகுது.
கடையில 800 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. நான் பெருநா டைங்கிறதுனால குர்பான் டைம்னால 1000 ரூபாய்க்கிட்ட போகுது ஒரு கிலோ கறி.
இங்க 1000 ரூபாய்க்கு போகுது. இது என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
அது சொன்னது வந்து நம்ம மச்சான் பேசினாவ எவ்வளோ 60 ரூபா கேட்டு ரெண்டுக்கும்
ரெண்டையும் சேர்த்து 60 கேட்டது. நீங்க கேட்டது
நாங்கள் கேட்டு 51 முடிஞ்சிருக்கு.
51க்கு முடிஞ்சதுன்னா நீங்க எதுல இருந்து ஆரம்பிச்சீங்க? என்ன விலையில இருந்து?
நாங்கள் 25 தான் ஆரம்பித்தோம்.
ஒவ்வொன்றும் 25ல இருந்து ஆரம்பிச்சு கூட 1000 ரூபா 51க்கு ரெண்டும் சேர்த்து 51க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ, ஒரு ஒட்டி 25 ரூபாய் கேட்டு ரெண்டு சேர்த்து 51 ஆயிருக்கு.
இந்த டைம்ல இட மதிப்புலாம் பார்க்க முடியாது.
வேற பார்க்க முடியாது. எதுனாலும் சரி பிடிச்சி தான் ஆகணும். ஏன்னா கொடுத்து ஆகணுமா, குறவம் கொடுத்து ஆகணுமே. அதனால கண்டிப்பா வேலை சொல்றேன், நமக்கு பிடிச்சி போச்சு குட்டி, அதனால வேலையை பார்க்கல.
சரி சரி சரி, ரைட் ரைட். சுத்தமான கருப்பு செம்மறி. கருப்பு செம்மறி வர்றதே ரொம்ப கஷ்டம். அதை அருமையா வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஆனா இது எந்த ஊர்ல கிடக்கு?
தூத்துக்குடியில்.
தூத்துக்குடி. தூத்துக்குடியில விற்கிறதுக்கு தான் கொண்டு வந்திருக்கீங்களா, வாங்கிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், விற்கதான் விற்கதான்.
விற்க. இதெல்லாம் பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ரெண்டு பல்.
ரெண்டு பல்லு. முன்னாடி விடுங்க. ரெண்டு பல்லுல நல்லா அட்டகாசமா வளர்த்துருக்காங்க. இது நம்ம என்ன ரகத்துல வரும்? குறும்பையில வருமோ?
இல்லை இல்லை, இங்கே தான் நாட்டுக்கடை.
நாட்டு ரகத்துல தான் வரும்ண்ணே. ரெண்டு பல்லுல அட்டகாசமா வளர்த்துருக்காங்க. சுத்த கருப்பு, நல்ல கருப்புலேயே நல்ல அடர் கருப்பு. கருப்புல நல்ல முட்டுக்கு வாங்கி வளர்க்குறவங்களுக்கு நல்லா பிடிக்கும். கொம்பு எத்தனை நேரம் உருவி இருக்குண்ணே?
ஒரே தரம் தான்.
ஒரு நேரம் உருவி இருக்கு. சரி, இதற்கு நீங்கள் சொல்லும் விலை என்ன?
40 ரூபா சொல்கிறோம்.
சொல்ற விலை 40.
அனுசரிச்சு. ஆமாம், அனுசரிச்சு வேணா இன்னும் கேட்கல.
யாராட்டி கேட்டாங்களா? கேட்கல. அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம்.
அனுசரிச்சு வந்தால் கொடுத்துறேன்.
இன்னைக்கு வித்துட்டுன்னா இந்த நம்பரை எடுத்து விட்டுருவேன், விற்கலைன்னா இந்த நம்பரை போட்டு விட்டுருவேன்.
ஆமாம் ஆமாம். ஆ சரி.
ஓகே. இல்லை ராமகிருஷ்ணா, எப்படி இருக்கு? எப்படி இருக்கு வியாபாரம்? எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்த?
அதான் வந்திருக்கு, ரெண்டு வந்துருக்கு.
ரெண்டு கொண்டு வந்திருக்கீங்க. கருப்பு ஒண்ணு, அது ஒரு மயிலம்பாடி அடி கருப்பு ஒண்ணு.
மயிலம்பாடி ஒன்று. ஆமாம், அது பல்லு போடலை.
அதுக்கெல்லாம் பல்லு எப்படி இருக்கு? பல்லு போடல. எவ்வளவு சொல்றீங்க?
20 ரூபா சொன்னா பொறுத்து வந்து கொடுத்துருவோம்.
அனுசரிச்சு வந்தால் பேசலாம்.
நாங்க திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டாந்தரத்துல இருந்து வந்திருக்கோம்.
சரி, இந்த குட்டிகள் அங்க உள்ளதானே இங்க வாங்கி வளர்த்ததா?
இல்ல, நாங்க போன வருஷம் வந்து இங்கதான் இதே சந்தையில தான் வாங்கிட்டு போயிருந்தோம்.
சரி.
10 குட்டி வாங்கிட்டு போயிருந்தோம். இப்ப எல்லாமே வந்து ஒரு 2 பல்லு அரை பல்லு போக சொல்லுவாங்க. ஒரு பல்லு விழுந்து முளைச்சிருக்கு, ஆனா 2 பல்லே விழுகல.
சரி.
ஒரு வருஷங்கிறனால இப்ப வந்து உயிரிட கணக்குல பாத்தீங்கன்னா 30-35 கிலோ வந்திருக்கு.
வருது,
30-35 கிலோ உங்களுக்கு வந்து கறியா நீங்க எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா 17 கிலோ உறுதியா கிடைக்கும். 17 குறையில்லாம கிடைக்கும்.
உறுதியா கிடைக்கும்.
எங்களுடைய ஒரு நம்பிக்கை.
சரி சரி சரி
ஏன்னா இதுக்கு முன்னாடி வாங்கினவங்க சொல்லியிருக்காங்க.
சரி.
நாங்க எங்களுடைய வளர்ப்பு அந்த ஜோடி 41 ரூபா முன்ன பின்ன அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
இது இப்ப ஜோடி என்ன சொல்றீங்க? அந்த சொல்றீங்க, அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம்.
41 ரூபா நாங்க வாங்கிக்கலாம், கொடுத்துடலாம்.
சரி, இது இந்த இப்ப கரெக்ட் லொகேஷன், இந்த குட்டி கிடக்குற இடம்
இது வந்து திண்டுக்கல் மாவட்டத்துல வந்து ஒட்டாந்திரம் வந்துட்டு ஒட்டாந்திரத்துல இருந்து கிராம பகுதியில நாங்க வளர்த்துறோம்.
உள்ள கிடக்கு. உங்க மேய்ச்சல், உங்க நம்பர் சொல்லுங்க, தேவைப்படுறவங்க அங்க கேட்டுக்கிடுவாங்கல்ல.
மேய்ச்சல் முறையில வளர்த்துன குட்டி தான். என்னுடைய பேர் நவீன்குமார்.
சரி.
என்னுடைய வந்து அலைபேசி எண் வந்து 83 0 0 15 98 95
83 0 0 15 98 95.
95 00.
சுழியம் சுழியம்னா 00. ரைட். தேவைப்படுறவங்க அண்ணனை திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துல இருந்தீங்கன்னா இந்த குட்டிகள் தேவைப்படுறவங்க விலையை அனுசரிச்சு பேசி பேரம் பேசி நீங்க வாங்கிக்கலாம். நன்றி. மகாராஜன் எப்படி இருக்க?
நல்லா இருக்குண்ணே.
குட்டிகள்லாம் எப்படி இருக்கு? பண்ண நல்லா இருக்கு.
பண்ண நல்லா இருக்குண்ணே.
இப்ப எவ்வளவு ஆடுகள் வளர்க்குறீங்க?
இப்போ 130 இருக்குண்ணே.
130 தாயாடுகள் பிளஸ் கிடா.
ஆமாங்கண்ணா.
சரி, எல்லாமே உங்க பண்ணையில உள்ள குட்டிகள்.
எங்க ஆட்டுல உள்ளது.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்? நல்ல பருவட்டா இருக்க.
இது 4 மாசம் குட்டினே.
4 மாசம் குட்டி அவ்வளவுதானே?
ஆமா ஆமா, ஆடு பராட்டு வலி.
ஆனா பெருசா இருக்கு. ஒரு 5 மாசம் 6 மாசம். பொராட்டு வர்க்கம். இது எல்லாம் கொம்புகள் வளருமா எப்படி?
இல்ல இதெல்லாம் பொட்டை குட்டிய.
ஓ, இதெல்லாம் பொட்டை.
பொட்டை.
அப்படியா? பொட்டை குட்டிகள் அப்ப உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி, இதுல ஜோடி என்ன சொன்னீங்க, எப்படி கொடுத்துறீங்க?
ஜோடி 20 ரூபா சொன்னோன்னே.
சரி,
17,200 தீர்ந்துருக்கு.
ஜோடி 20 ரூபா சொன்னதை 17,200 முடிஞ்சது விலை.
17,200 தீர்ந்துருக்கு. 200. ஆமாம், முடிஞ்சு.
எப்படிப்பட்ட குட்டிகள் தேவைன்னா உங்களை வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
தம்பி நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
எவ்வளவு குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு இந்த 3 வேணும் தான்.
3 கொண்டு வந்தீங்க. கொடுத்தாச்சா கொடுக்கலையா? கிடக்கா?
கொடுத்தாச்சு.
என்ன விலைக்கு சொன்னீங்க, எப்படி கொடுத்தீங்க?
நீ 27 சொன்னோம்.
27 மூணும் சேர்த்து.
ஏன்? ஆமா, 22,000 கொடுத்துருக்கோம்.
சரி, முடிஞ்சது 22. 3 கிடாவா ஒரு பொட்டையா?
ஆமா, 1 பொட்டை 2 கடை.
2 கிடா, மூணும் சேர்த்து 22,000.
2000. ஆமா, வளர்ப்பு தான்.
சரி, வளர்ப்புக்கு போதா எப்படி? 2 கன்னி கிடா நல்லா ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காங்க. சந்தையில் இன்னைக்கு குட்டிகள் நிறைய குட்டிகள் வந்திருக்கு. வாங்குறதுக்கு தான் ஆட்கள் குறைவாக இருக்கு. குட்டிகள் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. ஒவ்வொரு வண்டியா உள்ள வந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே ஆமா எல்லா பொட்டியிலையும் கிடக்கு. என்னென்ன ஏன் அதுக்குள்ள வியாபாரம் ஓரளவு போயிட்டா? சந்தை 8 மணிக்கெல்லாம் இன்னைக்கு கூட்டிட்டான். விடிய காலம் 8 மணிக்கு கூட்டிட்டு மணி இப்போ 10:30 தாண்டி இருக்கு. அதுக்குள்ள ஓரளவு வியாபாரங்கள்லாம் போயிட்டு அப்படிங்கிறாங்க. இது வெள்ளை பொட்டு, வெள்ளை பொட்டு செம்மறியில் வந்து இது வெள்ளை பொட்டு. பொட்டுக்குட்டியிலே வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. இது பாருங்க, மயிலம்பாடி அடிகருப்பு. நிறைய பேர் என்னன்னா பக்ரீத்துக்காண்டி நிறைய பேர் வளர்த்துட்டு இந்த திருப்பு விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. எந்த ஊர்ல இருந்து?
விருதுநகர் அல்லம்பட்டி.
சரி, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டி இப்போதைக்கு வாங்கியிருக்கு.
இப்போதைக்கு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஒன்று வாங்கியிருக்கேன்.
அப்போ பிளான் எத்தனை?
10 குட்டி வாங்கணும்.
10. 10ன்னா என்ன தேவைக்காக 10 மொத்தம் வாங்குறீங்க?
இல்லை, நான் இப்போ வளர்த்த ஆசைக்கு வளர்க்குறோம். வளர்த்து வளர்த்து கொஞ்சம் பக்ரீத்துக்கு போடுற மாதிரி ஒரு வருஷம் வளர்க்குற மாதிரி.
வளர்த்து அடுத்து விற்க விற்பனை ஒரு வருஷம் வளர்ப்பு. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க?
இது
என்ன விலை இருக்கணும்? எத்தனை மாசம் குட்டி இருக்கணும்?
குட்டி கொஞ்சம் ஒருத்தர் நல்ல குட்டியா இருந்துச்சு. ஒரு குட்டி மட்டும் இப்போதைக்கு வாங்கி.
ஒண்ணு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? அதெல்லாம் இது எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
இது 5 மாசம் குட்டி.
சரி, இது என்ன சொன்னாங்க? எப்படி கேட்டு எப்படி வாங்குனீங்க?
8 ரூபா சொன்னாரு.
சரி,
நான் 7 ரூபா வாங்கினேன்.
7 ரூபா அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது.
1000 ரூபா அதுக்கு மேலே குறைக்க மாட்டேன்.
குறைக்க மாட்டேன்ட்டாங்கண்ணா. இன்னும் ஒரு 9 குட்டி பார்க்கணும்.
ஆமா.
சரி, இந்த மாதிரி இடையே ஒரு பொட்டு குட்டி வாங்கி வளர்க்குறதுல லாபம் இருக்காங்க.
இது கொஞ்சம்
ஏன்னா விலை
மயிலம்பாடியோட இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
மக்கள் விரும்பி வாங்குறாங்களோ,
விரும்பி வாங்குறாங்க. விலையும் கொஞ்சம் நல்லா போகுது.
விலை போகுது.
விலை போகுது. அதோட இது நல்லா விரும்பி எல்லாரும் வாங்க வராலும் விரும்பி பொட்டுக்குட்டி தான் கேட்குறாங்க.
பொட்டு குட்டி இருக்கான்னு கேட்குறாங்க. என்ன சந்தையில நல்ல பெரிய பெரிய சைஸு நல்ல பொட்டுக்கடாக்கள்லாம் நிறையா வந்திருக்கு. மக்கள் வாங்குறதுக்கு ஆள்கள் குறைவா இருக்கு. குட்டிகள்லாம் வந்து இறங்கிக்கிட்டே இருக்கு. பார்ப்போம் எப்படி வந்திருக்கு. நல்ல நல்ல கடாயா வந்திருக்கு. சில வியாபாரிகள் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க, விலை கிடைக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எல்லாம் சுத்தி கடை தான்.
ஒரு குட்டி 8000 ரூபாண்ணே. ரேட்டு அதிகமாக சொல்கிறாங்க.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஏன்னா பேரையூர் பக்கம் அணைக்கரைப்பட்டி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ரைட்டு. எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
3 குட்டி வாங்கியிருக்கேண்ணே.
மூணு செம்மறி கிடா குட்டி.
ஆ, கடா குட்டி.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
3 மாதம்.
ஒரு 2 மாசம் 3 மாசம் இருக்குமா?
ஆ, 2 மாதம் இருக்கும்.
சரி, எல்லாமே கிடா குட்டிண்ணா.
ஆமாம்.
சரி, எப்படி சொன்னாங்க, எப்படி வாங்குனீங்க?
அவங்க 18 ரூபா சொன்னாங்க ஒரு குட்டி.
ஒரு குட்டியா ஜோடியா?
2 குட்டி 18 ரூபா சொன்னாங்க.
ஜோடி 18 ரூபா சொன்னாங்க. சரி,
நான் 15 ரூபாய்க்கு வாங்கி 16 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
16 ரூபா. 8 8 16,000 ரூபா ஒரு குட்டி.
ஆ, 2 குட்டி. ஒரு குட்டி மட்டும் 8500 ரூபா.
ஒரு குட்டி இந்த பெரிய குட்டி வந்து 8500.
ஆமாம், 8500 ரூபா.
விலை அதுக்கு மேலே குறைக்க முடியலையா?
குறைக்க முடியல, குறைக்க முடியல.
குறைக்க முடியல. சரி, இது என்ன தேவைக்காக எப்போ வளர்த்து எப்போ விற்கிறாப்புல ஐடியா இருக்கு?
விற்க சண்டைக்கு விட்டுட்டேன்.
முட்டுக்கு தான். இப்போ நல்ல குட்டியை தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு போகணும்.
ஆமாம் ஆமாம்.